Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஏன் இரவில் தூங்கும் போது அருகில் ஒரு துண்டு எலுமிச்சை வைத்துக் கொள்வது நல்லதுன்னு தெரியுமா? எலுமிச்சையில ஏராளமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எலுமிச்சையுடைய சின்ன துண்டு கூட மனநிலையில இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை போக்க உதவும். நறுமணத்தினாலதான் மனசை அமைதிப்படுத்த சக்தி கொண்ட எலுமிச்சையோட ஒரு துண்டை நைட்டு படுக்கும் போது பக்கத்துல வச்சுக்கிட்டு தூங்குனா இன்னும் நல்லது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? பொதுவா நமக்கு எலுமிச்சையை உணவுல சேர்க்கறது மூலமா கிடைக்கக்கூடிய நன்மைகளை பத்தி தான் தெரியும். ஆனா அதை வெட்டி படுக்கும் போது பக்கத்துல வச்சுக்கிட்டா கூட உடம்புல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தடுக்கலாம் அப்படின்றது தெரியுமா? அதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சுவாசம் மேம்படும். நைட்ல சில பேருக்கு மூக்கடைப்பு ஏற்படும். அதனால தாங்க முடியாம அவஸ்தைப்படுவாங்க. இவங்க என்ன பண்ணணும்னா, நைட்டு தூங்கும்போது ஒரு துண்டு எலுமிச்சையை பக்கத்துல வச்சு தூங்குனீங்கன்னா அதுல இருந்து வெளிவரக்கூடிய நறுமணத்தினால மூக்கடைப்பு நீங்கி நிம்மதியா சுவாசிக்க முடியும். காற்றின் தரம் மேம்படும். எலுமிச்சை காத்துல இருக்கக்கூடிய அசுத்தத்தை உறிஞ்சி சுத்தமான காத்தை வழங்கும். குறிப்பா எலுமிச்சையுடைய ஒரு துண்டு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாஸை உறிஞ்ச உதவி சுத்தமான காத்தை சுவாசிக்க உதவும்.
Tamil T V dot com.
மன அழுத்தம் நீங்கும். மன அழுத்தத்தினால கஷ்டப்படுறவங்க நைட்டு படுக்கும்போது பக்கத்துல ஒரு துண்டு எலுமிச்சையை வச்சுக்கிட்டு தூங்குனீங்கன்னா அதுல இருந்து வெளிவரக்கூடிய நறுமணத்தினால உடலும் மனமும் அமைதியாகும். இரத்த அழுத்தம் குறையும். எலுமிச்சையிலிருந்து வெளிவரக்கூடிய நறுமணம் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். அதுல தினமும் நைட்டு ஒரு துண்டு எலுமிச்சையை பக்கத்துல வச்சு தூங்குனீங்கன்னா இரத்த அழுத்தம் சீரா குறையிறத காண முடியும். நல்ல பூச்சிக்கொல்லி. இது ஒரு இயற்கை பூச்சிக்கொல்லி. எலுமிச்சை துண்டை பக்கத்துல வச்சுக்கிட்டு தூங்குறதுனால அதுல இருந்து வரக்கூடிய நறுமணத்தினால பூச்சியெல்லாம் நம்ம அண்டாம இருக்கும். ஆற்றல் மற்றும் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். நைட்டு படுக்கும்போது ஒரு துண்டு எலுமிச்சையை பக்கத்துல வச்சுக்கிட்டு தூங்குனீங்கன்னா நைட்டு ஃபுல்லா அதோட காத்தை சுவாசிச்சு மறுநாள் காலையில உடம்பு புத்துணர்ச்சியாகவும் ஆற்றல் கொடியும் இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ணலாம். இதுல இருந்து வெளிவரக்கூடிய நறுமணம் மூளையில செரட்டோன் அப்படின்ற ஹார்மோனை உற்பத்தி அதிகரிச்சு மனநிலையை சந்தோஷமாகவும் நேர்மறை எண்ணத்தோடையும் வச்சுக்கும். செயலில் கவனம் செலுத்த உதவும். ஒவ்வொரு நாளும் எலுமிச்சையிலிருந்து வெளிவரக்கூடிய நறுமணத்தை நம்ம சுவாசிக்கும் போது அது நம்ம மனசை அமைதிப்படுத்தி செய்யற வேலையில முழு கவனத்தை செலுத்த உதவியா இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.